நண்பர்களே, இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தா வத்த குழம்பு வைக்கிறாங்க. அது எப்படி வைக்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. அது என்னென்ன தேவையான பொருள்லாம் போட்டிருக்காங்கன்னு கேட்போம். சொல்லுங்கள்.
எண்ணெய் ஊற்றணும், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுக்கணும். போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணும் வெறுப்பு பூண்டு போட்டுக்கணும். பூண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி சுண்டைக்காய் வத்தை அதை பொண்ணு வரலாம் வறுத்து ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதை வறுத்து தனியாக வச்சுக்கணும். சுண்டைக்காய் வத்தைய அதை வறுத்து வச்சுக்கணும். அதை கொதி வந்தது மாங்காய் கொட்டை, கத்திரி வத்தை எல்லாம் ஊற வைக்கணும். ஊற வச்சு அலசி வச்சுக்கணும். நல்லா தாளித்து ஊற்றி அது கொதி வந்தோம் அள்ளி போடணும். போட்டு மிளகு பூண்டு எல்லாத்தையும் நுணுக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு இறக்க கொள்ள இந்த சுண்டைக்காய் வத்தை இந்த மிளகு பூண்டு எல்லாம் போட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணும்.
எதுக்கு சர்க்கரை?
வத்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பும் ரொம்ப இருக்காது. எண்ணெய் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தோணை ஊற்றிக்கணும். எல்லாரும் சாப்பிடலாம். நல்லா பார்த்துங்க வத்த குழம்பு.
காட்டுங்க, வத்த குழம்பு தூக்கி காட்டுங்க. பாருங்க. ஹாய் மக்களே, எப்படி பாருங்க. அடாடாடாடா, தேனு மாரி இருக்கு.
எல்லாம்
அடாடாடா, எனக்கே வாய் ஊறுது பாருங்க.
நாங்கெல்லாம் சிலிண்டர்ல ஆக்க மாட்டோம்.
பாருங்க, அடுப்புல தான், விறகு அடுப்புல தான். சிலிண்டர்ல ஆக்குனா டேஸ்ட் இருக்காது. அதனால என்ன செய்றீங்க, மறந்துடாம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம MS மீடியாவுக்கு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இவங்க தான் எங்கள் அம்மா. மறந்துடாம எங்கள் அம்மாவுக்கு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.